குடியாத்தம் பிரம்மாஸ் சிபிஎஸ்சி பள்ளி மாணவர்களின் பதவியேற்பு விழா குடியாத்தம் டிஎஸ்பி பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ஆர்எஸ் பகுதியில் உள்ள பிரம்மாஸ் சிபிஎஸ்சி பள்ளியில் மாணவர்கள் பதவியேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பள்ளியின் நிறுவனர் ஆர்.பி. செந்தில் அவர்கள் தலைமையேற்றார். பள்ளியின் தாளாளர் திருமதி ஹேமா செந்தில், திருமதி ஜனனி செந்தில், பள்ளியின் செயலாளர் மருத்துவர் அருண் செந்தில், பள்ளியின் இணை செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைத்து மாணவர்களுக்கான தலைவர் மற்றும் துணைத் தலைவர், விளையாட்டு குழு தலைவர் போன்ற பதவிகளுக்கான தேர்தல் 21/6/2025 அன்று நடத்தப்பட்டது. அதில் மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் தங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்க வாக்களித்தனர். மேலும் அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இன்று பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் மாணவர்களின் பதவியேற்பு நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் துணை காவல் கண்காணிப்பாளர் திரு சுரேஷ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் வழங்கினார். இவ்விழாவில் பள்ளி முதல்வர் திரு அனிஷ் அவர்களும், பள்ளியின் துணை முதல்வர் திருமதி உமேரா இராம் அவர்களும், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.